இப்போதைக்கு அங்கே என்னன்னு கேட்டால் ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னு கேட்டால் அந்த புஸ்ஸி ஆனந்தை கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாழை ஓட்டம் நறுக்கி இல்லை வாழை சுற்றி ரப்பர் பேண்ட் போட்டு விட்ருக்காங்க, அவ்வளோதான்.
யார் சார்? யார் vijay?
ஆமாம், புஸ்ஸி ஆனந்த் அவன் பார்த்தீங்கல்ல, இப்போ வந்து பெரியார் கலைஞர்லாம் இருப்பாங்க பாரு போஸ்டரில், அந்த இடத்துக்கு வந்துட்டார், பாக்ஸில் வந்துட்டார்.
பாக்ஸ்ல கட்டம் கட்டாங்க.
கட்ட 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 ஏற்கனவே இதை சொல்லி எப்போவோ கட்ட கட்டி தான் அந்த கட்சி இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், இதை விட பெட்டராக இருந்திருக்கும்.
சரி. ம்.
புஸ்ஸி ஆனந்த் எப்போ வந்து முடக்கணுமோ, கண் கட்ட பிறகு சூரிய வணக்கம்னு சொல்லுவாங்களா, அது இதுதான். நீ எப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்டால் வந்து அவன் பொய் கணக்கு எழுதிட்டு இருக்கிறான், இது எல்லாமே பொய் கணக்கு தான். அங்கே இருக்கிற ஏமாத்திட்டு இருக்கிறான். புஸ்ஸி ஆனந்த் மட்டும் இப்போ பலிக்கிறோம். புஸ்ஸி ஆனந்தோடு சேர்ந்து அங்கே இருக்க அத்தனை பேரும் ஏமாத்திட்டானுங்க. என்னன்னு கேட்டால் தென் மாவட்டங்கள்லாம் பூத் கமிட்டி போட்டாச்சுன்னு சொல்லிட்டு அது அத்தனையும் ஃபேக்கு, அத்தனையும் ஃபேக்கு. இப்போ சில ஹோட்டல்கள்லாம் வைப்பாங்க, உங்களுடைய ஒப்பீனியனை வந்து இதில் எழுதிட்டு போங்க, உங்கள் செல் நம்பர் வச்சுட்டு போங்கன்னு சொல்லி காலம் இருக்கும்.
ஆமா, ஆமா.
உங்கள் செல் நம்பர் கண்ட இடத்துல எழுதவே கூடாது. நீங்கள் செல் நம்பர் கண்ட இடத்துல எழுதினு வச்சுங்களேன், எங்கேயாவது ஒரு இடத்துல போய் உங்கள் செல் நம்பரை நீங்கள் கொடுக்குறீங்கன்னா எழுதிங்கன்னா அந்த செல் நம்பர் எதுக்காகலாம் பயன்படுன்றது தெரிஞ்சுங்க நீங்கள். அந்த மாதிரி செல் நம்பர்லாம் வாங்கி தான் பூத் கமிட்டி போட்டதாக வந்து ஒரு சீனை போட்டு யார் புஸ்ஸி ஆனந்த்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான.